வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. நாம் இப்போ பார்க்க இருக்கும் கோயில் வந்து சொர்ணா கர்ஷண பைரவர் திருக்கோயில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செம்பியவரம்பல், அதாவது திருநாகேஸ்வரம் நாச்சியார் கோயிலுக்கு இடையே வந்து செம்பியவரம்பல் என்னும் கிராமத்தில் இந்த கோயிலானது அமையப்பட்டுள்ளது. அதாவது சிதம்பரத்தில் சொர்ண பைரவர், செம்பியவரம்பல் கிராமத்தில் உமா மகேஸ்வர கல்யாண சுந்தரேஸ்வர ரூபத்தில் பைரவி உடனுரை ஸ்ரீ சொர்ணகர்ஷ்ண பைரவராக திகழ்கிறார். அதாவது வலது பின்கரம் குபேர கலசமும் இடது முன்கரத்தில் அம்பிகையை அணைத்தபடி ஆலிங்கன கோலம். சொர்ண பைரவியும் வலது கரத்தை வந்து இறைவனின் வலது தோளில் வைத்து அணைத்தபடி ஈசனின் இடது தொடையில் அமர்ந்த கோலம். அதே போல இடது பின்கரத்தில் நாகட மருகம், இடது தோளில் முத்தலை சூலம் சாய்ந்தவாறு வலது முன்கரத்தால் அபயம் அருள்கிறேன் என நம்மை கண்டு புன்முறுவலுடன் சுகாசனத்தில் காட்சி தருகிறார் சொர்ணகர்ஷ்ண பைரவர். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, 8 பைரவர், அதாவது அட்ட பைரவர்னு சொல்லுவோம். 8 பைரவரும் ஒரே இடத்துல வந்து நம்ம தரிசிக்கலாம். அவரோட வரலாறு அதோட பற்றி என்னன்னு சொல்கிறோம் கேளுங்க. ஃபஸ்ட்டு வந்து அசிதாங்க பைரவர். இவர் வந்து கல்வி கலையை அதன் மூலமாக வாழ்வாதாரம் தரக்கூடிய பைரவர். ரெண்டாவது வந்து குரு பைரவர். கஜகேசரி யோகத்தையும் அரசு உத்தியோகத்தையும் தரக்கூடிய பைரவர் வந்து குரு பைரவர். மூன்றாவதாக இருப்பவர் வந்து சண்ட பைரவர். சத்ரு நாசகராகவும் வம்ச அபிவிருத்தியையும் தரக்கூடிய பைரவர். நான்காவது பைரவர் வந்து குரோதன பைரவர். குரோதன பைரவர்னா வெள்ளிக்கிழமைக்குரிய செல்வ செழிப்பினை அதன் மேன்மையும் தரக்கூடிய பைரவர் வந்து குரோதன பைரவர். அஞ்சாவது வந்து உன்மத்த பைரவர். உன்மத்த பைரவர்னா பில்லி சூனியம் ஏவல்களை அழித்து வராகி தாயின் கணவராக விளங்கும் பைரவரை வந்து உன்மத்த பைரவர். அதுக்கடுத்து ஆறாவது வந்து கபால பைரவர். அதாவது காசிக்கு வந்து அன்னபூர்ணியால் பிரம்ம கபாலம் நீங்க பெற்று அது முதல் காசியிலேயே தனது இருப்பிடமாக கொண்டே நமக்கு தேசத்தை தரக்கூடிய பைரவர் வந்து கபால பைரவர். ஏழாவது பைரவர் வந்து பீஷ்ண பைரவர். எதுக்காக வழிபடணும் அப்படின்னா வம்பு வழக்குகளில் வெற்றியையும் சொந்தங்களுக்கிடையே வந்த சொத்து தகராறையும் போக்கியும் ஒற்றுமை தர வல்லவராக திளங்கும் பைரவரை வந்து பீஷ்ண பைரவர். அதுக்கப்புறம் எட்டாவது பைரவர் வந்து சம்ஹார பைரவர்.
10 வித ஆயுதங்களை 10 கரங்களில் கொண்டு ஈசான பாகத்தின் இறைவனாக ஞமலி என்னும் நாய் வாகனம் கொண்டு அஷ்டமி என்ற திதிக்கும் உரியவராகவும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடியவராகவும் வாழ்வின் முக்தி நிலையில் அமைதியாக மற்றும் ஆனந்தமாகவும் வாழ வழிவகுக்கும் பைரவர் வந்து சம்ஹார பைரவர். அஷ்ட ஐஸ்வர்யங்கள்னா செல்வம், ஞானம், உணவு, மன உறுதி, புகழ், வீரம், நல்ல புதல்வர்கள், விரும்பியதை விரைவாக முடிக்கும் ஆற்றல், அந்த அஷ்ட ஐஸ்வர்யங்கள் அதை தரக்கூடிய பைரவர் வந்து சம்ஹார பைரவர். இதான் வந்து அட்ட பைரவர். 8 பைரவர்கள் இந்த ஒரே திருக்கோயிலில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த திருக்கோயிலோட பிரார்த்தனை, அதாவது வழிபாடு என்னென்னு கேட்டிங்கன்னா, அஷ்டமி திதி அன்னைக்கு வந்து இங்கே வந்து யாகம் நடக்கும். அதாவது வளர்பிறை அஷ்டமியில் நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு என்னென்ன யோகம்னா, திருமண தடை, புத்திரபாக்கியம், கல்வி, படிப்பு, வேலை வாய்ப்பு இதெல்லாம் வேணுங்கிறீங்க வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு இங்கே வந்து வழிபடணும். அதே போன்று வியாபாரம், தொழில், பதவி உயர்வு, பில்லி, சூனியம், ஏவல், சத்ரு தொல்லை இருப்பவர்கள் வந்து தேய்பிறை அஷ்டமியில் வந்து இங்கே வழிபட்டது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாகம் செய்யும் பொழுது மிளகினால் யாகம் செய்யப்படுகிறது இந்த கோயிலில். மிளகு நீங்கள் வாங்கி கொண்டாந்து கொடுத்தாலும் நல்லது. அதே மாதிரி 8 அஷ்டமி பூஜையில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு வழிபாடு செஞ்சுட்டு போனீங்கன்னா நான் சொன்ன மாதிரி திருமணத்தடை, புத்திரபாக்கியம், கல்வி, படிப்பு, வேலைவாய்ப்பு, வியாபாரம், தொழில், பதவி உயர்வு, பில்லி, சூனியம், ஏவல், சத்ரு தொல்லை அது போன்ற இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நிவர்த்தி அடையும். 8 அஷ்டமி தேதிக்கு வர முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா 601 ரூபா பணம் கட்டினீங்கன்னா உங்கள் பேரில் வந்து அர்ச்சனை செய்து உங்கள் முகவரிக்கு வந்து இங்கே வந்து கொரியர் பண்ணி விட்ருவாங்க பிரசாதத்தை. இது அந்த கோயிலோட வழிபாடு, அதாவது பிரார்த்தனை. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, தமிழ்நாட்டிலேயே 8 பைரவர்கள் கொண்ட ஒரே திருக்கோயில் வந்து இந்த திருக்கோயில் தான். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் உறவினருக்கு யாருக்காச்சும் இது போன்ற பிரார்த்தனை இருந்ததுன்னா இந்த கோயிலை பற்றி சொல்லுங்கள். அவங்களுக்கு ஒரு நல்லதாக இருந்தால் உங்களுக்கு ஒரு புண்ணியம்தான். இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நான் ஒரு வீடியோ வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம். அதே மாதிரி பஸ் ரூட் என்னன்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணம், கும்பகோணத்துலேருந்து திருநாகேஸ்வரம், திருநாகேஸ்வரத்துலேருந்து நாச்சியார் கோயில் போகிற வழி, அந்த வழியில் போகிற பஸ்ஸில் வந்து நீங்கள் ஏறினீங்கன்னா இடையில செம்பியவரம்பல் என்னும் கிராமத்தில் இறங்கி பார்த்தீங்கன்னா சும்மா 500 மீட்டர்லேயே இந்த கோயிலானது இருக்கிறது. நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சரோ.